கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வசனம் தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்று. ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்பிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீ நீ என்றும் வாழ்க. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனம் ரொம்ப தெரியும். தானியேல் வந்து ஜெபித்தான்னு சொல்றதுக்காண்டி அவனை சிங்க கெபியில் போடுறாங்க. அப்போ போடும்போது அந் மறுநாள் காலத்தை ராஜா வந்து கேட்குறாரு. அவர் கேட்கும்போது என்ன சொல்லுவார்னா, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிறவன் தேவன் உன்னை தப்பிக்க வல்லவராக இருந்தாரா அப்படின்னு கேட்பார். அப்போ தானியேல்கிட்ட வந்து அவங்க வந்து குற்றம் கண்டுபிடிக்கும் போது வேறு எந்த விஷயமும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே ஒரு விஷயம், அவர் நான்கு வேளை ஜெபிக்கிற நபராக இருந்தார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் தப்பிக்க வல்லவராக இருந்தார் கேட்கிறார். அப்போ அந்த இடத்துல ராஜாவும் தெரிஞ்சிருக்கு, இவர் இவருடைய இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிக்கிற நபர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஒரு ஒரு அவர் ப்ரேயர் பண்ணது, அவரோட ப்ரேயர் லைஃப், அவரோட ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாமே எல்லாம் தெரிஞ்சா இருக்குது. இந்த இடத்துல அவர் கேட்காரு, வல்லவராக இருந்தாரான்னு கேட்கும்போது ராஜா திரும்பி தானியேல் சொல்லுவார், ஆம் ராஜாவே. அப்போ தானியேல், ராஜாவே நீர் என்று வாழ்க. ராஜா சிங்க கெபிலிருந்து ராஜா தானியேல் மறு உத்தரவு கொடுக்குறான். அப்போது நம் வாழ்க்கையிலுமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தானியேல் சாட்சியாக இருந்துச்சு. தானியேலுக்கு அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ சிங்கங்கள் போட்டாலும் சிங்கங்கள் சேதப்படுத்தலை, அதில் வெளியே வரார், மறுபடியும் உயர்த்தப்படுறார். ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளும் அநேக அன்னைக்கு தானியேல் சிங்கக்கெபியில் போயிருந்தாருன்னா இன்றைக்கி நம்மளும் அநேக காரியங்களை ஒரு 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 சிங்கக்கெபி மாறுபட்ட சூழ்நிலை போவோம். அது ஒவ்வொரு காரியம், பொருளாதார பிரச்சனையோ வியாதியோ ஒவ்வொரு காரியத்தை போகும்போது நம்மளுக்கு தேவன் தப்பிக்க வல்லவராக இருந்தாரா சிங்க அப்படின்னு யார் பார்ப்பாங்க? புற ஜாதிகளும் பார்ப்பாங்க, எல்லாம் கர்த்தர் அறியாமல் பார்ப்பாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, உன்னை வல்ல தப்பிக்க வல்லவராக இருந்தாரா? ஆனால் ஆமாண்டவர் வல்லவர் தப்பித்தார். அதான் ஐயா தா தானியேல்கிட்ட விசேஷத்த குணம் இருந்துச்சு. ஜெப ஜெப வாழ்க்கையில் அவ்வளோ வைராக்கியமாக ஜெபித்தாள். அதனால கர்த்தர் வந்து அவரை தப்பித்தார். நம்மளும் இந்த வேளையில் எல்லா ஜனங்கள் மத்தியிலுமே தூசிக்கு காரணமாக இருக்கிறோமோ, இல்லை ஒரு பரியாசத்துக்கு காரணமாக இருக்கலாம். இந்த வேளையில் கர்த்தர் நம்ம அர்ப்பணிப்போம். வாழ்க்கை சரி பண்ணி, நம்மளோட ஜெப வாழ்க்கையை சரி பண்ணி, இவன் ஜெபிக்கிற தேவனோடு உள்ள ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை மனுஷன் கொடுக்கல, கர்த்தர் ஃபஸ்ட்டு கொடுக்கணும், அடுத்து ஜனங்களும் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து சாட்சி வந்து வெறும் ஆவிக்கு ஒரு சாட்சினா உள்ளும் புறமும் சாட்சியாக இருக்கணும். அப்படி சாட்சியாக இருக்கும்போது உங்களுடைய காரியங்கள் நீங்களும் சிங்க கெபிக்கு ஏதாவது போகும்போது தானியேலை விடுவித்த தேவன் உங்களையும் கண்டிப்பாக விடுவிப்பார். உங்களுக்கும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். அன்னைக்கு தானியேலுக்கு காரியம் ஜெயமாக இருந்தது அன்னைக்கு அவர் வாழ்ந்த காலத்தில். உங்களுடைய காரியமும் எல்லாவற்றிலும் ஜெயம் உள்ள வாழ்க்கை தரும். அதுக்கு அர்ப்பணிப்போம். ஒரு விஷயம், நம்ம ஜெப வாழ்க்கையை ஒரு சீர்படுத்துவோம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.